ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எப்போ பாரு சில சேனல்கள் பாருங்கள், எப்போ பாரு அழுதுகிட்டே தான் வீடியோ போடுவாங்க. எந்த நேரமும் எனக்கு புருஷன் சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லை, ஒப்பாரி வைக்கிறதும் அழுகிறதும் தங்க துக்கத்தை பகிர்ந்துக்கிறதும், இந்த மாதிரி சேனல்கள்லாம் நம்ம தொடர்ந்து பார்க்கலாமா? பார்த்தா என்ன ஆகும் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா நம்ம மனசு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி சேனல்லாம் பார்க்கக்கூடாதுன்னு தான் அப்படி சொல்லணும். ஏன்னா இந்த சேனல் நம்ம பார்க்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா நம்ம மனசே வந்து விட்டு போயிடும். ஒருத்தருங்க அழுறாங்க இருக்கலாம், அவங்க துக்கத்தை சொல்கிறாங்க, அவங்க கவலையை சொல்கிறாங்க அப்படிங்கும்போது நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஐயோ பாவமே அப்படின்னு நினைப்போம். அப்போ நம்மளுடைய மனசு வந்து என்ன ஆகும் அப்படின்னா ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா மனசு அப்படியே துக்கமாக ஆயிரும். துக்கமாக இருக்கும்போது நம்ம வந்து பார்த்திங்கன்னா சரி இப்படிலாம் பண்ணாங்க அப்படிலாம் பண்ணாங்க அட்வைஸ் சொல்லுவோம். அப்போ நம்ம மனசே வந்து ரொம்ப உடஞ்சி போயிரும்னு சொல்லலாம், சோகமயமாக இருக்கும்னு சொல்லலாம். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா அதே மனசோடு தான் வந்திருப்போம். யாராவது பேசினா கூட அதே சிடு சிடுன்னு விடுவோம், கோவமாக இருப்போம், எரிச்சலாக இருப்போம். அப்போ என்ன எப்போ பார்த்தா நான் சும்மா அங்கேருந்து தான் வந்து பேசுனேன், ஒய்ஃபாக இருந்தால் உடனே என் மேலே ஏன் சிடு சிடுன்னு கோவப்படுறீங்கன்ட்டு அவங்க கோவம் வரும். இப்படி வீட்டில் வந்து பார்த்தோன்னா இந்த சண்டையை பார்த்ததுனால இப்போ நம்ம வீட்டில் ஒரு மிகப்பெரிய ஒரு சண்டை வந்துடும். அந்த சேனல் பார்த்தா அதே நம்ம மனசில் வந்து கொஞ்சம் நேரத்துக்கு இருக்கும். இதனால் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் பேச வந்தவங்களே சிடு சிடுமோ நம்ம வீட்டில் சண்டை ஆயிரும். அதுக்கு தான் சொல்கிறாங்க நல்லதை பாருங்கள், நல்லதை கேளுங்க, நல்லதை செய்யுங்கன்னு இதுக்கு தான் சொல்கிறாங்க. கெட்டதை பார்க்காதீங்க, கெட்டதை செய்யாதீங்க, கெட்டதை வந்து கேட்காதீங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ நான் கேட்கும்போது நம்ம மனசே உடஞ்சி வஞ்சிரும். அதுக்கப்புறம் நமக்கு சிடுசுன்னு ஆயிரும். பாரு நம்ம சும்மா சாதாரணமாக சொல்கிறோம், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பொண்டாட்டி இப்போ சண்டைக்கு வந்துட்டா சொல்லி நம்ம வீட்டிலேயே ஒரு பெரிய சண்டை வந்துடும். அதனால தான் எப்போவுமே அது சொல்கிறாங்க, நல்ல சேனல்களை பாருங்கள். இந்த மாதிரி எந்த நேரம் ஒப்பாரி வச்சுக்கிட்டு அழுதுகிட்டு துக்கத்தை சொல்லிக்கிட்டு இந்த மாதிரி சேனல்கள்லாம் தயவுசெய்து பார்க்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நெகட்டிவிட்டி வந்து அதிகமாயிரும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா நெகட்டிவிட்டி தான் வந்து ஜாஸ்தியாக வந்து இருக்கும். நல்ல ஒரு எதிர்மறை ஆற்றல் தான் நம்ம மனசுலேயே வந்து நிறைஞ்சிருக்கும். அது இப்போ பாருங்கள் வீடு சொல்லி நம்ம குடும்பத்திலே வந்து நுழைஞ்சிரும். இந்த மாதிரி ஒரு மோசமான ஒரு சேனல்லாம் பார்க்கக்கூடாது. இப்போ வந்து நம்ம வந்து ஒரு சிரிப்பு படம் வந்து பார்க்க போகிறோம். அப்போ சிரிப்பு படம் என்ன ஆகும்னா பயங்கரமாக விழுந்து விழுந்து நம்ம சிரிப்போம். அப்போ சிரிக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா நம்ம மனசில் ஃபுல்லாகவே இந்த சிரிப்பாக தான் இருக்கும். காமெடி சேனல் வந்து பார்க்கும்போது நம்ம மனசில் வந்து பார்த்திங்கன்னா நேர்மறை ஆற்றல் அதிகமாக இருக்கும். சிரித்த நோய் விட்டு நமக்கு வந்து வாய் விட்டு சிரித்தா நோய் விட்டு போகும்னு சொல்கிறாங்க. பயங்கரமாக சிரிப்போம். அப்போ காமெடி சேனல்கள் இருந்தாலும் சரி, காமெடி படமாக இருந்தாலும் சரி, இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ சமீபத்தில் குடும்பஸ்தன் படத்தை பார்த்திங்கன்னா தேட்டரில் வந்து வசனமே கேட்கல, அந்தளவு எல்லோரும் விழுந்து விழுந்து சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா நம்ம மனசு சந்தோஷமாக இருக்கும். வீட்டுக்கு போகிறோம், அப்போ ஒய்ஃபு வந்து குழம்பு ஐயோ இன்றைக்கி வந்து குழம்புல கொஞ்சம் உப்பு கம்மியாக கூட கொஞ்சம் போட்டேன், கொஞ்சம் இதாக அட்ஜஸ்ட் பண்ணுறீங்களா, ஐயோ நம்ம புருஷன் வந்து சண்டைக்கு வர போகிறாரே என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா கூட சரி சரி பரவாயில்லை இன்றைக்கி ஒரு நாள் தான் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கே ஆச்சரியம், என்ன இது நம்ம வீட்டுக்காரரா இப்படி சொல்கிறாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம மனசில் வந்து ஃபுல்லாகவே வந்து பார்த்தா அந்த சிரிப்பு இந்த காமெடி தான் வந்து நிறைஞ்சிருக்கும். அதுக்காக தான் எப்போவுமே வந்து சொல்கிறாங்க, நல்ல விஷயங்களை கேட்கணும், நல்ல விஷயங்களை பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. முடிஞ்ச வரை இந்த பார்த்தீங்கன்னா ஒப்பாரி வைக்கிற சேனல்லாம் முடிஞ்ச வரை பார்க்காதீங்க. இதனால் உங்கள் குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் மனசு வந்து பாதிக்கப்படும். மனசு பாதிக்கப்பட்டது அப்படின்னா உங்கள் குடும்பத்துலேயே வந்து சண்டை சச்சரவு வரும். அதுக்கப்புறம் உங்களாலேயும் எந்த ஒரு வேலையும் வந்து செய்ய முடியாது. வேலை செய்யறதுல கவனமே வந்து போயிடும். அப்போ வேலை செய்யறது கவனம் போயிடுச்சு அப்படின்னு இப்போ யூடியூப் வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லி நான் வரேன் வச்சுக்கோங்க. அந்த சேனல் பார்க்கணுன்னே என்ன ஆகும் அப்படின்னா என்னால் யூடியூப் சேனலே வந்து போட முடியாது, வீடியோவே போட முடியாது, மனசே ஒரு மாதிரி இருக்கும். அப்புறம் என்னோடய வேலையே கெடும். அதனால் என்ன ஆகும் அப்படின்னா என் மனசில் வந்து நெகட்டிவிட்டி தான் அதிகமாகும். என்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா நல்லது தான் வந்து பார்க்கணும், நல்லது தான் வந்து கேட்கணும், நல்லதே வந்து செய்யலாம். என்றைக்கு வந்து பார்த்திங்கன்னா கெட்டதை வந்து நான் கேட்கவே வேண்டாம். யூடியூப் சேனலில் எவ்வளோ காமெடி சேனல் இருக்குது, ஆன்மீக தகவல் இருக்குது, நல்ல விஷயங்கள் இருக்குது, இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கும்போது எப்போ பாரு ஒப்பாரி வச்சுருக்க சேனலெல்லாம் வந்து பார்க்கவே பார்க்காதீங்க. பார்த்தீங்கன்னா உங்கள் மனசும் அதுக்கப்புறம் நம்ம வந்து நம்ம மனசே வந்து பாதிக்கப்படும், பார்த்துக்குங்க. அதுக்காக தான் வந்து சொல்கிறாங்க என்றைக்கு நல்லதை வந்து கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. முடிஞ்ச வரை வந்து பார்த்திங்கன்னா காமெடி சேனல்கள் வந்து பாருங்கள். அதுக்கப்புறம் நிறைய ஆன்மீக விஷயங்கள் இருக்குது, நிறைய நியூஸ் சேனல் இருக்குது. இப்போ நல்ல விஷயங்களே வந்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வீடியோக்கள் வந்து போட்டிருக்கேன். நிறைய வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆன்மீக தகவல் அதெல்லாம் வீடியோலாம் போட்டிருக்கேன். மறக்காமல் வந்து பார்த்து ஆதரவு கொடுங்க. Thank you so much வாட்சிங்.